ஓகேங்களா? இப்ப மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் இந்த லக்னக்காரங்களுக்கு என்னென்ன முக்கியம், என்ன ஸ்தலம் போனா, என்ன நெய்வேத்தியம் கொடுத்தா, என்ன மலர் கொடுத்தா, எந்த திசையில வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து தொடங்கினா, இல்ல வீட்டோட அமைப்பு இருந்தால், எந்த தெய்வத்தை பிடித்தால், எந்த சித்தர்கள் வழிபாடு நீங்க வந்து பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். அப்ப நீங்க வந்து கேட்ட மாதிரியே நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா மேஷத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன், தனித்தனியா நான் வந்து போடுறேன். சரிங்களா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மேஷம். சோ மேஷ ராசிக்காரங்க யாருன்னா இருக்கீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. மேஷத்துக்கு உண்டான ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா அக்னீஸ்வரர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ஏழு தொடர்புடையது. தெரியுதுங்களா? கிளியரா இருக்கா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்றேன். சரிங்களா?
ஓகே, சோ மேஷம், மேஷ லக்னத்துக்காரங்க, மேஷ லக்னத்துக்காரங்க போக வேண்டிய ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஸ்தலம். ஓகேங்களா? அண்ட் வந்து நெய்வேத்தியம் கற்கண்டு சாதம். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒண்ணு ஏழு சம்பந்தம், இந்த மேஷ லக்னத்துக்கூட ஏழாம் வீடை வந்து சம்பந்தப்படுத்தியிருக்கோம். அண்ட் வந்து நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு இரண்டாம் வீடான ரிஷப வீட்டோட நெய்வேத்தியம் நீங்க வந்து தெய்வத்துக்கு படைக்கும் போது கற்கண்டு சாதம்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கற்கண்டு சாதத்தை தினமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தினமும் வீட்டுல வந்து சுவாமி கும்பிட்டாலும் சரி, அல்லது கற்கண்டு சாதம் நீங்க நார்மலாவே வந்து வீட்டுல செஞ்சு தெய்வத்துக்கு படைக்கும் போதும் அதற்கான ஒரு ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மிக அபரிமிதமாக இருக்கும். துலா லக்னம். ஹாய் ஹாய் சோமசுந்தரம், நீங்க வந்து மேஷமா? சோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து மலர்கள், சங்கு பூ, இந்த அரோமான்னு இருக்குதுங்க. நார்மலாவே இந்த மேஷ லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கு பூ அந்த அரோமாவாகட்டும் அல்லது தெய்வத்துக்கு வந்து நீங்க படைக்கிறதாகட்டும், அந்த சிம்பிள் நீங்க வந்து ஏதோ ஒரு பிசினஸ் பண்றீங்க, இது இந்த சிம்பிள் யூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்.
திசை மேஷ லக்னம் இது வந்து பெண் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பெண்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா இந்த திசை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்டோட திசை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து சார்ந்து இருந்ததுன்னா அந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கும். தெய்வ வழிபாடு துர்கை. மேஷ லக்னத்துக்காரங்க வந்து இது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குல்ல, மேஷ லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா துர்கை வழிபாடு பண்ணும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். சித்தர் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா மச்சமுனி, திருப்பரங்குன்றம். பொதுவாவே மேஷ லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எங்க இருந்தாலுமே வந்து அவங்க வந்து டாப்ல இருக்கணும், எனக்கு வந்து எங்க போனாலும் எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கிடைக்கணும் அப்படின்னு மரியாதை இல்லாத இடத்தில் மேஷ லக்னத்துக்காரங்களால இருக்கவே முடியாது. இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்களோட இந்த பலன்தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த செவ்வாயும் நம்ம சேர்த்துக்கணும். அப்படி இருக்கும் போது இந்த விஷயங்கள் நம்ம என்ன பண்றோம், இங்க ஒன்னு ஏழையும் இயக்குறோம், ரெண்டு எட்டையும் இயக்குறோம், மூணு ஒன்பதையும் இயக்குறோம், நாலு பத்தையும் இயக்குறோம், இங்க அஞ்சு பதினொன்னு, இந்த ஆறு பன்னெண்டு. இந்த ஆறு பன்னெண்டு சொன்னேன் இல்லைங்களா? இந்த சித்தர் வழிபாடு நீங்க பண்ணும் போது உங்களுக்கு வீண் விரயங்கள், கடன்கள், இந்த கடத்துல மேஷ லக்னத்துக்காரங்க வந்து ஒரு கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து நீங்க வணங்க வேண்டிய பிடிக்க வேண்டிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா மச்சமுனி, திருப்பரங்குன்றம் பக்கத்துல இருக்கு. Can't read Tamil. இது என்னது டைம் அவுட்டுன்னு வருது லாஸ்ட்ல. சங்குப்பூ எந்த நேரத்துல வேணா நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. சங்குப்பூ கிடைக்காதவங்க வந்து பாத்தீங்கன்னா அதோட எசன்ஸ் வந்து இருக்குது, அதோட அரோமா அப்படின்றது இருக்கும், அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தண்ணீர்ல வந்து பாத்தீங்கன்னா லைட்டா வந்து அது பண்ணிட்டு இந்த பூஜை பண்ணும் போதும் சரி, அந்த சிம்பிள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சங்குப்பூ சிம்பிளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் துவங்குறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து போயிடலாங்களா? மேஷம் பாத்துட்டீங்களா? இதுல எதுனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க.
மேஷ லக்னத்துக்காரங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணணும் அப்படின்னு துடிக்கக்கூடிய முதல் லக்னம், முதல் ராசி, ராசியா இருந்தாலும் சரி லக்னமா இருந்தாலும் சரி வந்து மேஷம் தாங்க. அவங்களுக்கு என்னென்ன வச்சுக்கணும், அவங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்க. மத்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏன் வந்து இப்ப வீட்டுல இருக்காங்கன்னா மனைவியை வந்து எப்படி செட்டில் பண்ணலாம், குழந்தைங்களை எப்படி நல்லா படிக்க வைக்கலாம், என்ன ஒரு விஷயம்னா அவங்களுக்கு வந்து அன்பா ஒரு எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. மேஷ ராசிக்காரங்க, மேஷ லக்னத்துக்காரங்க ஒரு கனிவா பேச தெரியாது, அன்பை வெளிக்காட்ட தெரியாது. ஆனா அவங்களுக்கு எதனா வேணும்னா மட்டும் அப்படியே அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுவாங்க. இதை அழிச்சிடலாமா? அடுத்து போயிடலாமா? ரிஷபத்துக்கு போயிடலாங்களா? இப்ப இது வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆயிருக்கு?
Forty
என்னது அப்படியா?
minutes.
My God. சரி, அடுத்து போயிடலாமா? எழுதிட்டீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? கலாட்டா கண்ணன் அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னா வரும். கலாட்டா கண்ணன் பாருங்க. ஓகே, நீங்க ஆஃப் பண்றேன்னு ஆஃப் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து ரிஷபம்.
ம்.